தமிழக அரசியலில் விஜயோடைய அந்த அரசியல் நகரம் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் ஒரு பதிவை போட்டிருக்கார். மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும். நவம்பர் இருபத்தி ஏழு இலங்கையில் தமிழீழத்தில் தமிழீழத்திற்காக போராடிய மாவீரர்கள் நினைவு தினம், வீர மரண தினம் கூட சொல்லலாம். அவ்வளவு பேர் வந்து அந்த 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 போரில் மடிந்து போனார்கள். அவர்களுக்கான ஒரு அஞ்சலியாக விஜய் இதை பதிவு பதிவிட்டிருக்கார். விஜயோடைய அரசியல் ஸ்டாண்டு தமிழ் தேசியமும் திராவிடமும் அதுக்கெல்லாம் கூட நிறைய தொடர்ந்து சீமான் தான். எப்ப ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லு, வந்து ஒண்ணு திராவிடன் சொல்லு, இல்லைன்னா தமிழ் தேசியம் சொல்லு. அவருடைய இது ரெண்டுத்தையும் ஏன் கலக்கிற நீ அப்படின்னாரு. வந்து அவர் கடுமையா பேசினார், ஒரு பக்கம் போனாரு. அவர் வந்து தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள். சில பேர் வந்து ஏங்க அவருடைய கொள்கை தானங்க, விஜயோடைய கொள்கை தானங்க, திராவிடன் திராவிடன் ஒண்ணு சொல்லிக்கிறார், தமிழ் தேசியம் சொல்லிக்கிறார், ரெண்டு இருந்தா அது தப்பு, ரெண்டு கண்ணு இருக்குது, ரெண்டு ரெண்டு இருக்கு அப்படின்னு. இப்பொழுது விஜய் ஈழ அரசியலையும் தன்னுள் கொண்டு வருகிறார் அப்படின்னு ஏன் கொண்டு வரக்கூடாதா? இவருக்கு ஈழத்தை பத்தி என்ன தெரியும்? இவருக்கு வந்து இலங்கை போரை பத்தி என்ன தெரியும்? என்ன தவிர ஏங்க விஜய் தமிழ்நாட்டுல இல்லாம என்னங்க வந்து ஆந்திரா மகாராஷ்டிராவில இருக்காரு, அவருக்கு என்ன தெரியாதா? எங்க முதல் முதலில் இலங்கை இராணுவத்தினால் தமிழக மீனவர்களுக்கு மீனவர்களை அச்சுறுத்தி படகுகளை பிடுங்கி துப்பாக்கி சூடு நடத்தி பெரும் கொடுமை செய்த பொழுது ஒரு நடிகராக நான் சொல்றது என்னன்னா, நிறைய அப்ப இருந்த ஆளும் கட்சி, எதிர்கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி எல்லாம் ரைட்டு. ஒரு நடிகராக முதல் முதலில் நாகப்பட்டினம் போயிட்டு ஒரு மீட்டிங் போட்டு குரல் கொடுத்த ஒரே நபர் வந்து விஜய் தான். இதை மாற்று கருத்து இல்லவே இல்லை. எந்த மீடியாவும் கூப்பிடல, யாருக்கும் எந்த தகவலும் சொல்லல. அங்கிருந்து அப்பொழுது இருந்த தன்னுடைய நற்பணி இயக்கத்தை சேர்ந்த தோழர்களிடம், எப்பா நான் வேலாயுதம் படப்பிடிப்பு பொள்ளாச்சியில இருக்கிறேன், நான் வரேன், ஒவ்வொரு நாளும் என்ன செய்தியை பார்க்கிறேன், எனக்கு ரத்தம் கொதிக்குது. ஏன்னா மீனவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடியவர் வந்து விஜய் வந்து மீனவ நண்பன் கூட சொல்லலாம். நான் வரேன், நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, கடகடன் பண்ணுங்கன்னு. அந்த பந்தல் கூட பாத்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்து சோசியல் மீடியாவில் தேடி பாருங்க, ஒரு சின்ன மொபைல்ல எடுத்த ஒரு காட்சி தான் இருக்கும். ஒரு பந்தல் கூட தற்காலிகமான ஒரு பந்தலா இருக்கும். அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கும், அவ்வளவு பெரிய கூட்டம். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன் அப்படின்னு தான் அந்த ஸ்பீச்சை ஆரம்பிப்பாரு. எல்லாரும் எல்லாரும் நாளைக்கு போஸ்ட் ஆபீஸ் போறீங்க, எல்லார் கையில ஒரு லெட்டரு, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த கடிதத்தை போட்டு உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிங்க. என்னைக்கா இருந்தாலும் நான் உங்களுடன் நான் தொடர்ந்து நிற்பேன் அப்படின்னு ஒரு நடிகராக ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை தான். இப்ப ஈழ பிரச்சனை, இலங்கை பிரச்சனை, இலங்கை தமிழர்கள் பிரச்சனை வந்து இவருக்கு தெரியாமலா வந்து அப்பயே வந்து இப்ப இதை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க வந்து. ரைட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக விஜய் ஒரு பக்கம் வந்து திராவிட அரசியல், இன்னொரு பக்கம் வந்து தமிழ் தேசியம், இப்போ வந்து ஈழ அரசியலை கையில எடுத்துட்டாரு அப்படின்னு.
உண்மையை சொல்ல போனா விஜய் வந்து இலங்கை ஈழத்து மாப்பிள்ளை தானே அவர் வந்து அங்கிருந்து தானே பொண்ணை கட்டியிருக்காரு. ஏன்னா சங்கீதாவுடைய குடும்பம் லண்டன்ல வந்து செட்டில் ஆனவங்க தானே, அந்த அங்க அவங்க ஒரு மாப்பிள்ளை தானே அவரு. அப்படி பார்க்க போனா வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் தெரியல. தொடர்ந்து ஒரு அரசியல் களத்துக்குள்ள வந்தாச்சு, விஜயோடைய இந்த அரசியல் பயணத்துக்குள்ள வந்தாச்சு. இந்த அரசியலுக்கு எல்லா விஷயங்களும் தான் பேசியாகணும். சர்வதேச பெண்கள் தினத்திற்கு ஒரு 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 அறிக்கையை ஒண்ணு கொடுத்திருந்தாரு. சமீபத்தில் தமிழ்நாட்டில் இந்தியாவில் பெண்கள் மீதான கடுமையான வன்முறைகள், அந்த வன்முறைகளுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு அதிகப்படியா சமீபமா ரொம்ப அதிகமா இருக்குது. இதை வந்து நிறுத்தணும், இதை தடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு அறிக்கை. இது மாதிரி தொடர்ந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனையை தவெகவுடைய தலைவராக விஜய் களத்துக்குள் சொல்லிதான் ஆகணும். சரிங்க, வெறும் அரசு அறிக்கை அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்ப களத்துல இறங்க போகிறார் அப்படின்னா இறங்குவாரு. அவர் இறங்குறது இறங்காது உங்களுக்கு ஏன் வந்து இப்ப அவர் சொல்ற அறிக்கையை வந்து நீங்க பத்திரிகை செய்தியா போடுறீங்கல்ல, ஊடகங்கள்ல பேசுறீங்கல்ல, யூடியூப் சேனல்ல வச்சு பேசிட்டு இருக்கீங்கல்ல, அப்ப பேசும் பொருளா மாறுது இல்ல. இதே தான் சொல்றாங்க வந்து ஏன் அவர் மீடியாவை சந்திக்கல, ஏன் பிரஸ் மீட் வைக்கல அப்படின்னு பொழுது விஜய் செய்கிற ஒவ்வொரு செயலும், விஜய் செய்கிற விஜய் கொடுக்கிற ஒவ்வொரு அறிக்கையும் செய்தியாக மாறும்போது நான் ஏன் செய்தியாளர்களை சந்திக்க வேண்டும் அப்படின்ற விஜய் தரப்பு ஓகே தான். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருக்கத்தில் எலெக்ஷன் இருக்கும்போது செய்தியாளர் சந்திக்கலாம், சந்திக்காமலும் போகலாம். இப்ப நீங்க அப்படியே செய்தியாளர் சந்திக்கல அப்படின்னா அந்த நியூஸை இக்னோர் பண்ணிட்டு போங்க. விஜயோட இது ஏன் அதை வந்து பெரிய விஷயமா இருக்கீங்க? இப்ப மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் அப்படின்ற ஒரு விஷயம், நானும் ஈழ ஈழ விடுதலைக்கு ஈழ ஈழத்திற்காக போராடியவர்களுக்கு என்னுடைய பங்கும் இருக்கு, நானும் குரல் கொடுப்பேன், அவர்களுக்கு ஒரு வீர வீர வணக்கத்தை நான் செலுத்துவேன் அப்படின்ற ஒரு இடத்தில் விஜயோடைய அந்த அரசியல் தெளிவாக அவர் ஆடியோ லான்ச்ல இதுக்கு முன்னாடி பேசுன குட்டி கதை இதெல்லாம் பேசியிருக்காரு, ரைட்டு. அதுக்காக வந்து அவருக்கு வந்து வரலாறு தெரியாதுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா தினசரி பேப்பர் கூட படிக்காது. ஒட்டுமொத்தமா விஜய் வந்து ஏதோ ஒரு பச்சை குழந்தை மாதிரி வந்து நீங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தமிழர்களுக்கு எப்படி நம் நம்முடைய வந்து ஒரு தொப்புள் குடி உறவான ஈழத் தமிழர்கள் மாண்டு போன அந்த சம்பவம் வடுவாக இருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை வைத்து அரசியல் பண்ணுவார்கள், அதை வைத்து லாபம் சேர்ப்பவர்கள், அதை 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 விட்டாச்சு. இன்னைக்கு வந்து அதை தாண்டி இன்றும் புகைந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம், அதுக்கு நான் ஒரு வீர வணக்கம் சொல்றேன் அப்படின்றது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இதே போலதான் இப்போ தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கப்பற்படையினர் அட்டூழியம் பண்றது, வலையை கிழிக்கிறது, போட்டு தூக்கி போறது, அவங்க மேல வந்து அங்க கோர்ட்ல இருந்து நிறுத்துறது, சிறையில அடிக்கிறது, அபராதம் செலுத்துறது, அந்த போட்டை வந்து சேதப்படுத்துறது, அவங்க பிடிச்ச மீனெல்லாம் தூக்கி போறது, தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எல்லை தாண்டி வந்துட்டாங்க அப்படின்னு இதற்கு ஒரு தீர்வே இல்லையா, தீர்வே இல்லையா, தீர்வே இல்லையான்னு தான் பேசிட்டு இருக்காங்க. விஜய் இதற்கு ஒரு தீர்வாக, இல்லது இதற்கு ஒரு போராட்ட களமாக, இது ஒரு கவன ஈர்ப்பாக விரைவில் ராமநாதபுரம், நாகை மாவட்டங்களில் மீனவர்களுடன் சேர்ந்து ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்ய போகிறார்.
விஜய் எப்படி முதல் முதல்ல வந்து ஒரு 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 நடிகராக இருந்து ஒரு மேடையில் ஒரு அரசியல் பேசுனது நாகப்பட்டினத்துல ஒரு மீனவர்களுக்காகவோ, அதே போல் ஒரு அரசியல்வாதியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறி அவர் எடுக்கக்கூடிய முதல் போராட்டமே மீனவர்களுக்கான ஆதரவு போராட்டம் தான். அது ராமநாதபுரத்திலையும் நாகப்பட்டினத்திலும் பண்ண போகிறான்ற ஒரு தகவல் இருக்கு. இப்படி அரசியல் களத்திற்குள்ள விஜய் வந்துட்டார்னா அவர் மீது இருக்கிற விமர்சனம் இருக்கு இல்லைங்களா? இவர் எக்ஸ் வலைதளத்துல அறிக்கை கொடுக்குறாரு, எக்ஸ் வலைதளத்துல கட்சி பேர் அறிவிச்சாரு, அப்புறம் வந்து ஆபீஸ்லயே கொடியேத்திக்கிட்டாரு, மாநாடு வந்து விழுப்புரத்துல விக்கிரவாண்டியில ஷூட்டிங் நடத்திட்டாரு, அந்த ஷூட்டிங் ஜே ஜே ஜேன்னு பத்து லட்சம் பேர் வந்துட்டாங்க, அந்த ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. தளபதி அறுபத்தி ஒன்பது ஷூட்டிங் அவர் பாட்டுன்னு போயிட்டு இருக்காரு. அவர்லாம் வந்து பச்சா பால்வாடி குழந்தை, அவருக்கு வந்து அரசியல்லாம் தெரியாது, ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? முதல்ல விஜய் வந்து களத்தில் வந்து இறங்கி ரோட்ல வந்து போராடணும், மக்கள் பிரச்சனையை பேசணும், மக்கள் பிரச்சனையை வந்து ஏதாவது ஒரு வகையில் நேரடியாக எதிர்ப்பு குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வரட்ட வந்தாச்சு, இப்பதானே வந்திருக்கிறாரு. ஒரு நடிகர் வந்து இறங்கினா என்ன ஆகும்? வந்து சார் விக்கிரவாண்டி அந்த விசாலையில் பூமி பூஜை போட போறதுக்கு விஜய் வராருன்னு வரப்போறாருன்னு தெரிஞ்சு அவ்வளோ லட்சம் பேர் கூட்டிட்டாங்க. அவர் வராரா இல்லையான்னு கூட தெரியல, வந்தது புஷி ஆனந்த் தான், அவ்வளவு பேர் வந்துட்டாங்க. இப்போ ஒரு அரசியல் களத்திற்குள் ஒரு போராட்டத்திற்கு ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு சின்ன தெருமுனை கூட்டத்துக்கு விஜய் கலந்துக்கிறாருன்னா அப்ப எவ்வளவு பேர் கூடுவாங்க? வந்து அவரை பார்க்க வராங்களா, அவரை ஆதரிக்கிறாங்களா, அதெல்லாம் விடுங்க நீங்க. அப்போ ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட தானே செய்யும் வந்து. அதனால் அவருடைய அந்த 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 நிலைப்பாடு, அந்த போராட்டம், அந்த ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் மெல்ல தான் அவர் வந்து ஆரம்பிக்கணும். இன்னும் எலெக்ஷனுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது, பதினெட்டு மாதங்கள் இருக்குது, அதுக்குள்ள தடாலடியெல்லாம் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு விஜயோடைய இந்த அரசியல் நகர்வு மிக தெளிவாக, மிக ஆழமாக, மிக பொறுமையாக, மிக கவனமாக பார்த்து பார்த்து பண்றாரு. இதுல மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஏன்னா அவர் சொன்னதுதான் வந்து, நாங்க குழந்தை தாங்க, குழந்தைக்கு எதுவும் தெரியாது, அதுக்கு பாம்பும் தெரியாது, பக்கத்துல இருக்கிற பால் புட்டியும் தெரியாது. பால் புட்டின்னு நினைச்சு பாம்பை கையில எடுத்துடுச்சு. அந்த அரசியல்ன்ற பாம்பை கையில எடுத்தாச்சு. எடுத்துட்ட பிறகு அது பின்வாங்கக்கூடாது. அதே சமயம் கவனமாக இருக்கணும். ஒரு முதல பண்ணையில காலை வச்சாச்சு, எந்த முதல கடிக்குன்னு தெரியாது. ஆனா அதை தாண்டி அந்த அது லவ ரொம்ப லாவகமா அங்கிருந்து தப்பிக்கணும், இல்லைன்னா அந்த களத்துக்குள்ள விளையாடணும் அப்படின்ற ஒரு ஒரு நிலைப்பாடுக்குள்ள வந்தாச்சு. திரும்பவும் சொல்றதுதான், விஜய் வந்து ஒரு மார்க்கெட் இழந்த ஒரு நடிகர் கிடையாது. அவர் வந்து சம்பளம் வந்து எங்கேயோ லோல வந்த ஒரு நடிகர் கிடையாது. அவருக்கு வந்து ஓப்பனிங் போட்டு வந்து எப்ப ஒரு ரெண்டு நாள் விஜய் படம் போட்டு தேட்டர்லாம் ஈயாடுதுங்க காத்தாடுதுங்க அப்படின்னு சொல்ற நடிகரும் சத்தியமாக கிடையவே கிடையாது. ஒரு உச்சத்தில் இருக்கிற நடிகர், ஒரு வியாபார உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். தளபதி அறுபத்தி ஒன்பது படத்திற்கு ப்ரீ பிசினஸ் இப்பொழுதே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் கல்லா கட்டிடுச்சுன்றாங்க. அப்ப அந்த படத்துக்கு எப்படியாப்பட்ட ஓப்பனிங் இருக்கும் பாருங்க.
ஏன்னா திரைவாழ்வில் கடைசி படம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தா கூட விஜய் படத்திற்கு எங்களுக்கு வாங்கி நஷ்டம் கிடையாதுங்க சமீபமாக அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க வந்து விநியோகஸ்தர்களும் தியேட்டர்காரர்கள். ஏன்னா பீஸ்ட் படம் விமர்சனம் வந்தப்போ மேடையிலேயே ரஜினிகாந்த் சொன்னது தான் வந்து நெல்சன் மேல நிறைய இதெல்லாம் வந்து இவரை வச்சா படம் பண்ண போறீங்க, ஜெயிலர் பண்ண பண்ண போறீங்க, பீஸ்ட்ன்ற ஒரு தோல்வி படம் கொடுத்துட்டாரு அப்படின்போது நான் விசாரிச்சேன். நான் சன் பிக்சர்ஸ் கிட்ட கூட விசாரிக்கல, தியேட்டர்காரங்கிட்ட விசாரிச்சேன், டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட விசாரிச்சேன். படத்தை பத்தி நெகட்டிவான விமர்சனங்கள் இருந்தது, ராங்கா இருந்தது, ஆனா எங்களுக்கு லாபம் சம்பாரிச்சு கொடுத்தது, இது போதும் ஒரு டைரக்டருக்கான தகுதிக்கு, இது போதும்னு சொல்லி தான் நான் ஜெயிலர்ல லாக் பண்ணேன் அப்படின்னு. இதுதாங்க விஜய் படத்துக்கான பிசினஸ். இப்ப விஜய் அரசியலுக்குள்ள போயிட்டாருன்னா அதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தொழிலாளர்கள், சினிமாக்காரர்கள், தியேட்டர்காரர்கள், தியேட்டர் ஊழியர்கள் எவ்வளவு பேர் வந்து. எதுக்கு சொல்றேன்னா, ஏதோ அவர் வந்து மார்க்கெட் போயிட்டு அல்லது வந்து பொழுது போகாம வேற வேலை வெட்டி இல்லாம வந்து கட்சியை ஒன்றும் ஆரம்பிக்கல. இந்த களத்துக்குள்ள வந்தாச்சு, நம்மளை நம்பி இவ்வளவு பேர் வந்துட்டாங்க, ஒரு மாநாட்டுக்கு இவ்வளவு பேர் நம்மளை நம்பி ஒரு ஒரு மாசு காமிச்சிட்டாங்க. ஒரு விவசாயிகள் வந்து எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை கொடுத்தாங்க. அவங்க வந்து நம்மளை சந்திச்சது வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பிள்ளைய நான் பாக்குற ரேஞ்சில் வந்து பார்த்தாங்க. இந்த களத்துக்குள்ள பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் என்னதான் நம்ம தெரிஞ்சுப்போம், விடக்கூடாது அப்படின்னு அதுக்கே ஒரு தில்லு வேணும். வந்தாச்சு. விஜய் தமிழ் தேசியமும் திராவிடமும் அதோடு சேர்த்து ஈழ அரசியலும் பேசக்கூடியவர் தான். காரணம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் தலைவராக அவர் வந்துவிட்டார். இன்னும் பேசக்கூடிய அரசியல்கள் நிறைய இருக்கிறது, அதற்கான காலமும் இருக்கிறது. பொறுத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.